Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, என் கோவிலுக்கு வந்து நீ என்ன சொல்கிறாய்? நான் அவமானப்பட்டு விட்டேன், அசிங்கப்பட்டு விட்டேன், என்னை உதாசீனப்படுத்தி விட்டார்கள், நான் பேசும் வார்த்தைகளை ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கொள்ள மாட்டேன் என்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு குடும்பத்தில் இருக்க வேண்டுமா என்று நீ நினைக்கிறாய். அதையெல்லாம் நானும் காதில் வாங்கி கொண்டுதான் இருக்கிறேன். நீ அந்த குடும்பத்தில் தான் இருக்க வேண்டும். ஏனென்றால் இன்று ஏதோ நடக்கிறது என்று நீ தவறாக ஒரு முடிவை எடுத்துவிட்டால் பிறகு உனக்கான நல்ல நேரத்தில் எந்த முடிவை எடுப்பாய்? நீ நல்ல முறையில் உடல் ஆரோக்கியத்துடனும் இருந்தால்தான் அந்த நேரத்தில் வரும் அழகான வாழ்க்கையை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியும். இன்று திடீரென்று எடுக்கும் முடிவால் உன் வாழ்க்கை சிதைந்துவிட்டது என்றால் பிறகு வரும் நல்ல நேரத்தை எப்படி எதிர்கொள்வாய்? அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு இன்றுதான் சோதனை காலம் என்றால் பிறகு வரும் காலம் உற்சாகமான காலமாக இருக்கும். உனக்கு உல்லாசமாக வாழ வேண்டிய நேரம் நிறைய இருக்கிறது. உன் வாழ்க்கையில் வசந்தங்கள் அதிகமாக வரும். அதையெல்லாம் அனுபவிக்காமல் ஏன் தவறான முடிவுக்குள் செல்கிறாய்? இன்று நீ அழுவது எனக்கு புரிகிறது. உன்னை அவர்கள் அவமானப்படுத்துகிறார்கள், அலட்சியப்படுத்துகிறார்கள். நான் ஒன்று சொன்னேன், தேவையில்லாமல் யார் வீட்டிற்கும் செல்லாதே, அவமானங்களை சுமக்காதே. உன்னுடைய பேச்சை கேட்காதவர்களுக்கு முன்னால் தேவையில்லாமல் போய் அறிவுரை சொல்வதாக நினைத்து அவமானப்படாதே. உனக்கு தெரிந்த அறிவுரைகள் உன்னிடமே இருக்கட்டும். அதை ஏற்றுக்கொள்பவர்களிடம் போய் சொல். ஏற்றுக்கொள்ளாதவர்களிடம் சொல்லி ஏளனப்படாதே. கேலியாக பேசும் நேரத்தில் மாட்டிக்கொள்ளாதே. உன்னுடைய வாழ்க்கையை உற்சாகமாக அனுபவித்துக்கொள். அதை விட்டுவிட்டு தேவையில்லாத சிந்தனைக்குள் போய் தேவையில்லாத கவலைகளை சுமக்காதே. உனக்கு நல்ல நேரம் இருக்கிறது. அப்பொழுது நீ சொல்லும் வார்த்தைகளை அனைவரும் கேட்பார்கள். இப்பொழுது கேட்கவில்லை என்று வருத்தப்படாதே. நீ எங்கு சென்றாலும் அவமானத்தை சுமந்து கொண்டு வருகிறாய். அதனால் எங்குமே செல்லாதே. ஆனால் இந்த வாராகியின் சன்னதிக்குள் வா. உன்னை யாரும் அவமானப்படுத்த மாட்டார்கள். இங்கு யாரும் உன்னை எங்கு போகிறாய் என்று கேட்க மாட்டார்கள். என்ன நீ நினைக்கிறாய் என்று சொல்ல மாட்டார்கள். ஏனென்றால் உன் வருகைக்காக இந்த வாராகி காத்து நிற்கிறேன். அப்படி இருக்கும் இடத்திற்கு நீ வர வேண்டும். உன்னை எதிர்பார்க்காமலேயே இருக்கும் இடத்திற்கு நீ தேவையில்லாமல் செல்லாதே. உன்னை எதிர்பார்க்காமல் நீ போனால் அவர்கள் வீட்டில் தேவையில்லாத அவமானத்தை சுமந்து கொள்வாய். உன்னை அலட்சியப்படுத்துவார்கள். வாவென்று சொல்லவே பலமுறை யோசிப்பார்கள். அதனால் அங்கெல்லாம் செல்லாதே. இந்த வாராகி உன்னை வாவென்று சொல்ல மாட்டேன். காதில் உனக்கு விழாது.
ஆனால் உன் வரவுக்காக காத்திருப்பேன். அதுவும் உனக்கு தெரியாது. ஆனால் நடக்கும் நிகழ்ச்சிகள் அனைத்தும் உனக்கு சந்தோஷமாக இருக்கும். அப்பொழுது நீ புரிந்து கொள், வாராகி நம் வரவுக்காக காத்திருக்கிறாள் என்று. ஏதாவது ஒரு சுப சகுனமாவது உனக்கு கிடைக்கும். அதையெல்லாம் நீ பெற்றுக்கொள். உனக்கு அது போதாதல்லவா? இன்னும் வேண்டுமென்றால் உன்னிடமே வாராகி இருப்பேன் என்பதனை நீயே நினைத்துக்கொள். உன்னுடனே இந்த வாராகி இருக்கிறேன். உன்னை அவமானப்படுத்த மாட்டேன். எந்த சூழ்நிலையிலும் என் சன்னதியை விட்டு நீ போ என்று சொல்ல மாட்டேன். உன்னை அரவணைத்து ஒரு தாயாகவே அமர்ந்திருப்பேன் உன் பக்கத்தில். நீ அழும் கண்ணீரை துடைத்து விடுவேன். அது உனக்கு தெரியாது. ஆனால் உன் மனதுக்குள் பூந்து உனக்கு ஆறுதலான வார்த்தைகளை நான் சொல்லிக் கொண்டிருப்பேன். நீ கவலைப்படும்படி எதுவும் நடந்துவிடாமல் என் சன்னதிக்குள் உன்னை பார்ப்பேன். யாரும் உன்னை விரட்டி விட்டுவிடக் கூடாது என்று மிகவும் கவனமாக இருப்பேன். இப்படியெல்லாம் இருக்கும் சன்னதிக்குள் வந்துவிட்டு நீ அமர்ந்து கொள். வேறு எங்கும் செல்லாதே. அவமானங்களை சுமப்பதே உனக்கு வேலையாகிவிட்டது. உன்னிடம் பேச வருபவர்களிடம் மட்டும் பேசு. அதுவும் தேவையானதை மட்டும் பேசு. தேவையில்லாததை பேசி உன்னை நீ வாட்டிக்கொள்ளாதே. உனக்கு எதை பேச வேண்டும், அந்த இடத்தில் எந்த வார்த்தைகள் தேவையோ அதை மட்டும் பேசு. தேவையில்லாதவர்களிடம் பேசாதே. எவ்வளவுதான் உரிமை இருந்தாலும் உன்னை அலட்சியப்படுத்துவார்கள், அவமானப்படுத்துவார்கள். உரிமையெல்லாம் பிறகுதான், அவர்கள் படுத்தும் அவமானம்தான் முதலில் நிற்கும். ஏனென்றால் உன்னை விட அவர்கள் கை ஓங்கி நிற்கிறது. இன்று உன் கையானது கீழ் நோக்கி இருக்கிறது. அதனால் அவர்களுக்கு உன்னை பார்த்தால் ஏளனமாக தான் தெரியும். அப்படியே காலங்கள் திரும்பவும் மாறும் என்பது அவர்களுக்கு தெரியாது. இந்த வாராகி அறிவேன். ஆனால் அவர்கள் என்றுமே இதேபோல் வாழ்ந்து விடுவோம் என்று உன்னை அலட்சியப்படுத்துவதும் உதாசீனப்படுத்துவதும் ஏளனம் செய்வதும் கேலி பேசுவதும் உன்னை காலத்திலிருந்து உன்னை தரித்திரியம் என்பதும் இப்படியெல்லாம் பல வார்த்தைகளை அவர்கள் உச்சரிப்பார்கள். ஆனால் இவள் ஆடிய ஆட்டம் என்றெல்லாம் பேசுவார்கள். அதையெல்லாம் மனதில் வைத்து கொள்ளாதே. இந்த வாராகிக்கு தெரியும் நீ எப்படிப்பட்டவள் என்று. ஏதோ மனிதர்கள் சொல்லும் வார்த்தைகளை காதில் கேட்டுக்கொண்டு தேவையில்லாத வார்த்தைகளுக்குள் அழுது கொண்டு அலையாதே. மனதை குழப்பிக் கொள்ளாதே. தைரியமாக இரு. உனக்கு தைரியத்தை தருவதற்கு இந்த வாராகி இருக்கிறேன். உனது காலங்கள் மிகவும் அழகாக இருக்கும். இன்று நான் சொல்கிறேன், யார் வீட்டுக்கும் செல்லாதே, யாரு தேவைகளுக்குள் போகாதே. உனக்கான நல்ல நேரம் வரும்பொழுது அனைத்தையும் இந்த வாராகி தருவேன். அப்பொழுது அவர்களிடம் தைரியமாக போய் நில்லு. உன்னுடைய பெருமையாக போய் நில்லு. உன்னுடைய வறுமை ஒளிந்து விட்டது என்ற கர்வத்தில் நில்லு. நீ நிச்சயமாக அப்படியெல்லாம் உன்னை ஆக்குவதுதான் என்னுடைய கடமையாக இருக்கும். உன்னை நல்ல நிலைமையில் வைப்பேன். நீ கவலைப்படாதே. எத்தனை முறை என்னிடம் நீ வந்து கேட்டாலும் நீ கவலைப்படாதே என்று தான் சொல்வேன். ஏனென்றால் இது நீ கவலைப்படும் நேரம் அல்ல.
சுதாரிக்கும் நேரம், யோசிக்கும் நேரம், அனைத்தையும் சிந்திக்கும் நேரம். ஏனென்றால் ஒருவன் பெரிய இடத்தில் இருக்கும் பொழுது சிந்திப்பது குறைவென்றால் அவன் கீழே விழுந்து கிடக்கும் பொழுது மிகவும் அதிகமாக சிந்திக்க வேண்டும். ஏனென்றால் அப்பொழுதுதான் அவன் முன்னேற முடியும். முன்னேறுவதற்கு சிந்தனைகளும் திறமைகளும் தைரியமும் தன்னம்பிக்கையும் வேண்டும். அது அனைத்தையும் உன்னுக்குள் கொண்டு வா. உனக்குள் கொண்டு வரும் பொழுது உனக்கு தைரியம் வரும், தன்னம்பிக்கை வரும், எப்படியும் நாம் ஜெயித்து விடலாம் என்ற எண்ணம் வரும். நீ நினைக்கலாம், என்ன வைத்திருக்கிறேன் பொருளாதாரத்தில், எப்படி முன்னேற முடியும், என்ன சொல்கிறாய் வாராகி அம்மா என்றெல்லாம் நீ சொல்லலாம். உனக்கு பொருளாதாரம் இல்லை, ஆனால் உடல் தைரியமும் உடல் வலிமையும் மன தைரியமும் மன வலிமையும் இருக்கிறது. உனக்கு பொருளாதாரத்தை தருவதற்கு இந்த வாராகி இருக்கிறேன். ஏதோ ஒரு ரூபத்தில் உனக்கு பணம் வரும். அதையெல்லாம் வைத்துக்கொண்டு நீ தைரியமாக இரு. ஆனால் உழைப்பதை மட்டும் விட்டுவிடாதே. உழைப்புதான் முக்கியமானது. அதுவும் நேர்மையான உழைப்பானது உன்னை மிகவும் நல்ல நிலையில் வைத்திருக்கும். உன் வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். உனக்கான நல்ல நேரத்தை இந்த வாராகி தருவேன். உழைத்து உழைத்து நீ உண்பதற்கு சரியான தருணத்தை எடுத்துக்கொள். பிறகு பார், உனக்கான அனைத்துமே நல்ல விஷயமாகவே நடக்கும். உனக்கு காலமும் நேரமும் கூடி வரும்பொழுது உனக்கு நல்ல செயல்களும் நல்ல சிந்தனைகளும் வர ஆரம்பித்துவிடும். மிகவும் பிரகாசமான வாழ்க்கையாக அமையும். நீ நல்ல முறையில் வாழ்வதற்கு இந்த வாராகி ஆசீர்வதிப்பேன். உனக்காக அனைத்தையும் தருவதற்கு நேரத்தை பார்த்து கொண்டிருக்கிறேன். அப்படி ஒரு நேரம் வரும்பொழுது சடார் என்று உன்னிடம் வந்து அனைத்தையும் தந்து விடுவேன். நீ கவலைப்படாதே. உன்னையே சுற்றி வரும் இந்த வாராகி உனக்கான நல்லதை செய்யும் நேரம் வரும். அப்பொழுது பார் இந்த வாராகியின் வாழ்க்கை. நீ சொன்னாய் நடந்தது என்று இந்த வாராகியை நோக்கி மேல் நோக்கி நின்று நீ வணங்குவாய். அப்பொழுது எனக்கு நன்றி சொல்வாய். மிகவும் அழகான வாழ்க்கையாக உனக்கு அமையும். நீ சந்தோஷமாக இருப்பாய். உன் பக்கத்தில் நான் இருந்து உன்னை காப்பாற்றுவேன். இந்த வாராகியை என்றுமே நீ கைவிட மாட்டாய். அது எனக்கு தெரியும். ஏனென்றால் உன்னை ஆரம்பத்தின் முதல் இறுதி வரை காக்கப்போகும் தெய்வமானவள் நான் தான். அதனால் நீ என்னை கைவிட மாட்டாய். நானும் உன்னை என்றுமே கைவிட்டு அகல மாட்டேன். அதை நீ புரிந்து கொண்டு சந்தோஷமாக இரு. உனக்கான நேரம் காத்திரு. அழகான வாழ்க்கை அமையும். ஜெய் வாராகி.